உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஐப்பசி திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். திதி அதிகாலை நாலு ஐம்பத்தி ஐந்து வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் காலை பத்து பத்தொன்பது வரை வைத்திருதி, பின்பு விஸ்கம்பம். கரணம் அதிகாலை நாலு ஐம்பத்தி ஐந்து வரை பத்திரை, பின்பு மாலை ஐந்து பதினேழு வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். கோச்சாரம் குரு கடகத்திலும் கேது சிம்மத்திலும் சந்திரன் கன்னியிலும் சூரியன் சுக்கிரன் துலாமிலும் செவ்வாய் புதன் விருச்சிகத்திலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் இரவு ஒன்பது முப்பது முதல் பதினோரு மணி வரை. சுபம்.